வாங்க வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பாகற்காயெல்லாம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நிறைய காய்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. சில இது குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. எந்தெந்த காய் பெருசாக இருக்குது, எவ்வளோ பறிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை பாருங்கள், இதெல்லாம் சின்னதாக இருக்குது, இதுவுமே சின்னதாக தான் இருக்குது. ஒரு சில காய் மட்டும் பெருசாக இருக்குது, பட் உள்ளே உள்ளே இருக்குது. அதை பார்த்து கரெக்டாக இருக்கிறத மட்டும் தேடி எடுக்க போகிறோம். நிறைய இருக்குது, வாங்க பார்க்கலாம் வீடியோவில். ஃபைனலாக ஒரு 3 காய் மட்டும் பறிக்கலான்னு சொல்லிட்டு பறிக்கிற பக்குவத்தில் இருக்குது. அந்த 3 மட்டும் பறிச்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு காய் கட் பண்ணியாச்சு. அடுத்து எது பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பார்ப்போம் வாங்க. சில காய்கள்லாம் உள்ளே போய் மறைஞ்சிருக்குது, ரொம்ப தேடி தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. இதுவும் பறிக்கிற மாதிரி பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். தேர்டு ஒன் பெருசாக அங்கே உள்ளே இருக்குது, அதையும் பறிச்சிடுவோம். இப்போ ஃபைனலி இது 3 தாங்க பறிச்சிருக்கோம். காயெலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலையே செடி வச்சு பறிச்சிருக்கோம். அப்பப்போ தேவைப்படுறப்ப குழம்புக்கு தேவைப்படுறப்போ உடனே பறிச்சுப்போம். இதெல்லாம் சின்னதாக இருக்குது, ஸோ அதனால் பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறமா பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு.
ஃபைனலாக அவ்வளோதாங்க, எடுத்தாச்சு மூணையும். இது மூணு தான் பறித்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்னார் அது பறித்தது போக மிச்சம் இன்னும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. இது எல்லாமே சைஸ் சின்ன சின்னதாக இருக்குது. இது ஒரு 2-3 டேஸ் ஆச்சுன்னா இதுவும் குழம்புக்கு ரெடி ஆகிடும். ஸோ இன்னுமே நிறையா இருக்குது. அண்ட் உங்கள் வீட்டில் என்னென்ன செடியெல்லாம் வச்சு வளர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.